ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்வதற்கு கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு ஆனியன் போட்டு வதக்கி வெண்டைக்காவையும் போட்டு வதக்கினதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிய பிறகு தக்காளியை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கவும். எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு போனதுக்கப்புறம் உப்பு போட்டு சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் 3 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நல்லா சோறை வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியை கரைச்சி திக்காக அதில் ஊற்றி தண்ணி பத்தலைனாலும் கொஞ்சம் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டு நல்லா கொதிக்க வச்சா வெண்டைக்காய் குழம்பு நல்லா திக்கானோடனே இறக்குனா ரெடி.